அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாமல்ல இறைவனின் திருநாமம் போற்றி துவங்குகிறேன். இசை முரசு நாகூர் இ எம் ஹனிபா அவர்களுடைய நூற்றாண்டு விழா ஏற்பாடு செய்து அதில் பங்கேற்று சிறப்பிக்க வந்து இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய தங்க தமிழகத்தின் பொங்கு புகழ் பெற்று வரும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, இந்த விழாவுக்கு சிறப்பு சேர்க்கிற வகையில் பெருமை சேர்த்து உரையாற்றி அமர்ந்திருக்கிற திராவிட கழகத்தினுடைய மானமிகு தலைவர் தகைசால் தமிழர் ஐயா வீரமணி ஐயா அவர்களே, அருமை நண்பர் திண்டுக்கல் லியோனி அவர்களே, விழாவை ஏற்பாடு செய்த அருமை சகோதரர் அப்பல்லோ அனிஃபா அவர்களே, வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கிற ஆலூர் நவாஸ் எம்எல்ஏ அவர்களே, இங்கே திரளாக வருகை புரிந்து விழாவுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிற தமிழகத்தினுடைய இந்து அறநிலைத்துறை மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர், அனைவரையும் சேகரம் செய்யக்கூடிய ஆற்றல் மிக்க சேகர் பாபு ஐயா அவர்களே, திரளாக பெரும் பங்கேற்று வகிர்ந்திருக்கிற சமுதாய பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, அன்பு சகோதரர்களே, என்னை திடீரென்று இதற்கு தலைமை தாங்க அருமை நண்பர் அப்பல்லோ அனிஃபா அவர்கள் பணித்து என்னை இங்கே நிறுத்தியிருக்கிறார். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த விழாவை நிறைவு செய்துவிட்டு வேறொரு முக்கியமான விழாவுக்கு செய்ய வேண்டிய அவசரத்தில் இருக்கிற இந்த நிலையில் இப்படிப்பட்ட விழாவுக்கு நாமெல்லாம் வருகை தந்து இதிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். இசை முரசு நாகூர் அனிஃபா அவர்களோடு சிறுபிள்ளையிலிருந்து என்னோடு அவர் தொடர்பு கொண்டவர். இந்திய யூனியன் முஸ்லீம் லீகிலே உள்ள அனைத்து தலைவர்களோடும் மிக நெருக்கமாக இருந்தவர்.
சிராஜ் மில்லத் அப்துல் சமது சாஹிப் அவர்களும் மறுமலர்ச்சி ஆசிரியர் நாடறிந்த நாவலர் முகமது யூசுப் சாஹிப் அவர்களும் நாகூர் ஹனிஃபா அவர்களும் மாப்பிள்ளை தோழர்களாக விளங்கியவர்கள். ஹனிஃபா அண்ணனிடத்தில் ஒரு முறை சேலத்திலிருந்து திருச்சி வழியாக நாகூருக்கு போகிற பயணத்தில் அவரோடு பயணித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது உங்கள் வரலாறை சொல்லுங்கள் என்று கேட்ட பொழுது, என் வரலாறெல்லாம் எழுத முடியாது, எங்கள் தாயார் சொல்லுவார்கள், காயிதே ஆசம் முகமது அலி ஜின்னா அவர்கள் பிறந்த டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி நான் பிறந்தேன் என்று என்ற தாயார் சொல்லுவார்கள் என்று சொன்னார். ஆக அந்த காலத்திலே குடும்ப பெண்கள் கூட அரசியலை பற்றி மிக தெளிவாக புரிந்திருக்கிறார் என்பதை அவர் பேச்சு மூலமாக நான் அறிந்தேன். அண்ணன் நாகூர் ஹனிஃபா அவர்களுடைய அவர்கள் பாடுவதற்குரிய அத்தனை பாடல்களும் நாகூர் புலவர் ஆபிதீன் ஆரம்பித்து இறுதியாக அருமை நண்பர்கள் பல பேர் அவர்களுக்காக பாடல் எழுதி தந்திருக்கிறார். அதில் அதிகமான பாடலை எழுதியவர்கள் முஸ்லீம் லீகுடைய பாடல்கள், முஸ்லீம் லீகுடைய கவிஞர்கள். அதில் மிக முக்கியமாக ஒன்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கலைஞர் அவர்களை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு அவர் சிறை மீண்டு வந்த பொழுது திருவாரூரிலே அவருக்காக பாராட்டு விழா நடத்தியது. அந்த பாராட்டு விழாவிலே கலந்து கொண்ட கூத்தாநல்லூர் சரணபாஸ்கரன் என்கிற அகமது அவர்கள்தான் இந்த கள்ளக்கொடி கொண்ட கருணாநிதி வாழ்க என்ற பாடலை இயற்றி அந்த விழாவிலே பாடியதாக ஒரு தகவல் எங்களுக்கு வந்து கொண்டிருந்தது. அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலே அதுவும் இடம்பெற்றிருப்பதை நான் அறிந்திருக்கின்றேன். அவர்களுடைய பாடல்கள் எழுதிய அத்தனை பேரும் ஏறத்தாழ தமிழ்நாட்டிலே முப்பது நாற்பது கவிஞர்கள் இருப்பார்கள். அதிலே இறைவன் என்ன? இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இந்த பாடல் தமிழ்நாட்டிலே மிக பிரபல்யமான பாடல். இது கோயிலிலும் பாடும், சர்ச்சிலும் பாடுவார்கள், கல்யாணத்திலும் பாடுவார்கள், எங்கும் பாடுவார்கள். இந்த பாடலை எழுதிய கூரை நாடு, மயிலாடுதுறை கூரை நாடு, குரநாடு என்று சொல்வார்கள். கூரைப்புடை புடவைகள் விற்கக்கூடிய ஜவுளி தொழில் நடத்தக்கூடிய அப்துல் சலாம் கவிஞர், அவர்தான் இந்த பாடலை எழுதி எங்களிடத்திலே பாடி காட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு. அவர் எப்படி இதை எழுதினார் என்று சொன்னது என்னென்றால், அவருக்கு இரணிய ஆபரேஷன் செய்துவிட்டார். இரணிய ஆபரேஷன் செய்துவிட்ட அப்துல் சலாம் அவர்களுக்கு வலி தாங்க முடியவில்லை. அந்த வலியில் இருந்து இறைவனிடத்தில் பாதுகாப்பு தேடுவதற்காக இந்த பாடலை நான் எழுதினேன் என்று எங்களிடத்திலே சொல்லி காட்டினார். அன்று அதற்கு பிறகு அனிபானிடத்திலே கொடுத்து அது உலகமெல்லாம் பாராட்டக்கூடிய பாடலாக மாறியது. இது எதை இங்கே சொல்லு என்று சொன்ன, இது மாதிரி பாடல்கள் நிறைய. சரணபாஸ்கர் எழுதி, அல்லாவை தவிர யாருக்கும் அஞ்சிடாத சிங்கங்கள், அண்ணல் நபி வழியில் அணிவகுத்து செல்லுங்கள் என்ற பாடல். இந்த பாடலை பாடிவிட்டு சொல்லுங்கள், நில்லுங்கள், எழுந்து நில்லுங்கள், சொல்லுங்கள், நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்கள் என்று இந்த பாடல் வருகிறது. நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிவிட்டு அடுத்த அரி முஸ்லிம் லீக் ஜிந்தாபாத் என்று அதில் இருக்கிறது. சரணபாஸ்கர் எழுதிய பாடல் வரி இதுதான். அல்லாவை தவிர யாருக்கும் அஞ்சிடாத சிங்கங்கள், அண்ணல் நபி வழியில் அணிவகுத்து செல்லுங்கள், சொல்லுங்கள் தக்பீர் சொல்லுங்கள், நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர், முஸ்லிம் லீக் ஜிந்தாபாத் என்ற வரி. ஹனிஃபா அண்ணன் அவர்கள் இந்த பாடலை தமிழ்நாடு முழுவதும் பாடுவார். ஆனால் கடைசியிலே முஸ்லிம் லீக் ஜிந்தாபாத் என்று சொல்ல மாட்டார். ஒரு காலத்தில் கமுதியில் நடந்த மாநாட்டில் இந்த முஸ்லிம் லீக் ஜிந்தாபாத் என்று ஏன் சொல்ல மாட்டீர்கள் என்று சொல்ல நாவல யூசுப் சாப் பிரச்சனை கிளப்பிய போது இனி இவரை முஸ்லிம் லீக் மேடைகளை கூப்பிடவே கூடாது என்று அவர் சொல்ல, இல்லை இது நான் பாடுவே பாடமாட்டேன், ஏனென்றால் அண்ணா அவர்கள் தோற்றுவித்திருக்கக்கூடிய கலைஞர் அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கிற காரணத்தினாலே நான் முஸ்லிம் லீக் ஜிந்தாபாத் என்று நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன் என்று சொன்னார். இது ஏதோ அவரை தாழ்மைப்படுத்துவதற்காக சொல்லதல்ல. அவர் இருந்த கொள்கையில எவ்வளவு உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்தார், லட்சிய பிடிப்போடு இருந்தார் என்பதற்கு ஒரு வழிகாட்டுதலாக, ஒரு அனுபவமாக நான் இதனை மேற்கோள் காட்டுகிறேன். ஒன்றை சொல்லி நிறைவு செய்வேன்.
சொல்லுங்கள், நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள், தக்பீர் சொல்லுங்கள், நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர் என்று. இது தமிழ்நாட்டிலே உள்ள அவர் கலந்து கொண்ட எந்த ஒரு மேடையாக இருந்தாலும் அந்த மேடையிலே முஸ்லிம்கள் ஒரு ரெண்டாயிரம் நூறு பேர் இருக்கலாம், இருநூறு பேர் இருக்கலாம். மற்ற சமுதாயங்களைச் சேர்ந்த அத்தனை பேரும் அதில் ரெண்டாயிரம், மூவாயிரம், அஞ்சாயிரம், பத்தாயிரம் என்று கலந்து கொள்வார். இந்த பாடலை பாடிவிட்டு ஹனிபா அண்ணன் அவர்கள் சொல்லுங்கள் நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னவுடன் பத்தாயிரம் இருபதாயிரம் மக்களும் ஒரே குரலில் நாரே தக்பீர் சொன்னவுடன் அல்லாஹ் அக்பர் என்று கத்துவார். இந்த அல்லாஹ் அக்பர் என்ற சொல் தமிழகத்தில் எல்லா மக்களுக்கும் தெரிந்த ஒரு சொல்லாகிவிட்டது. அதனை பரப்பிய பெருமை நாகூர் ஹனிபா அவர்களுக்கு சாரம். ஐந்து வேளை பாங்கு சொல்வதை கேட்பார்கள். ஆனால் நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர் என்று இந்த முழக்கத்தை தமிழகத்திலே உள்ள எல்லா மக்களும் உச்சரிக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான சமுதாய மக்கள், எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் பரப்பக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் தமிழகத்தில் தான் இருந்தது. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு பீகார் ஷெரீப் என்கிற பீகாரிலே உள்ள இடத்துல வெளிநாட்டுக்கு போன முஸ்லிம்கள் பணம் சேர்த்து அந்த கிராமத்திலே பள்ளிவாசல் கட்டி பள்ளிவாசல் திறப்பு விழா வெள்ளிக்கிழமை நடந்து உடனே பள்ளிவாசலில் இருந்து பாங்கு சொன்னார்கள். பாங்கு சொன்னவுடன் அந்த பாங்கு சத்தத்தை கேட்ட அந்த ஊரிலே உள்ள பீகார் ஷெரீஃபிலே உள்ள முஸ்லீம் அல்லாதவர்கள், ஆஹா முஸ்லிம்கள் எல்லாம் நம் மீது படையெடுத்து வருகிறார்களே, ஆக படையெடுத்து வரக்கூடிய இது அறிவிப்பை செய்து விட்டார்களே என்று சொல்லி அந்த விழாவுக்கு, பள்ளிவாசல் திறப்பு விழாவுக்கு எதிராக ஊர் மக்களே திரண்டு போய் அதில் நாலஞ்சு பேர் இறந்து போனது வரலாறு எனக்கு தெரியும். அதில் எதற்காக நாங்கள் போனதும் உண்டு, அங்கே சமாதானப்படுத்திய காரணமும் உண்டு. இது ஏன் இங்கே சொல்லு என்று சொன்னால், முஸ்லீம் லீகு நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்ற அந்த வாசகம் வடநாட்டிலே இன்னும் கூட அது முஸ்லிம்கள் அத்தனை பேரும் நமக்கு எதிராக கிளப்பக்கூடிய ஒரு சுலோகம் என்று நினைத்து கொண்டிருக்கிற இந்த காலத்திலே தமிழ்நாட்டிலே உள்ள வாழக்கூடிய மக்கள் அத்தனை பேரும் இங்கு உள்ள அனைவரும் நாரே தக்பீர் என்றால் அல்லாஹ் அக்பர் என்று ஆயிரக்கணக்கான மக்கள் சொல்லக்கூடிய காட்சியை இந்த தமிழகத்திலே பார்க்கிறோம். காரணம், இந்த தமிழ் பூமி நல்லிணக்கத்துடைய பூமி. இந்த நல்லிணக்கம் தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே தான் தமிழகம் காட்டக்கூடிய இந்த நல்லிணக்கம் அதனுடைய தங்க தமிழ்நாட்டில் பொங்கு புகழ் பெற்று வரும் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய காலத்திலே இந்த நல்லிணக்கம் மேன்மேலும் சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நல்லிணக்கம் தமிழ்நாடு காட்டக்கூடிய இந்த நல்லிணக்கம் தமிழ்நாடு கடந்து வட மாநிலங்களுக்கும் செல்லக்கூடிய காலம் வரும். அப்படி வருகிற காலத்தை உருவாக்கக்கூடிய பொறுமையும் கடமையும் நம் அனைவருக்கும் இருக்கிறது. எல்லோரும் இங்கே சொன்னது மாதிரி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடக்கப் போகிற ஜனநாயக தேர்தலில் தமிழகத்திலே உள்ள அனைத்து சமுதாய மக்களும் இந்த நல்லிணக்கத்திற்காக பாடுபடக்கூடிய ஸ்டாலின், நமது மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை முன்னிலைப்படுத்தி தமிழ்நாட்டுடைய முன்னிலையாக இல்லை, இந்தியாவுக்கு மாடலாக திராவிட மாடல் என்பது தமிழகத்துக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கு உள்ள மாடல் இதுதான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் அத்தனை பேரும் நல்லிணக்கத்தை நிலைநிறுத்தக்கூடிய காட்சியை பார்ப்போம். அதற்காக பாடுபடுவோம். அதிலே முழுமூச்சாக நின்று வெற்றி பெற வேண்டும் என்பதை பணிவன்போடு உங்களை கேட்டுக்கொண்டு இந்த நல்ல விழாவை ஏற்பாடு செய்த அனைத்து சமுதாய மக்களுக்கும் ஆதரவு கொடுத்திருக்கிற அனைத்து பெருமக்களுக்கும் எனது நன்றியையும் வாழ்த்தையும் சொல்லி எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருளை கொண்டு இந்த விழாவின் அடிப்படையில் நடந்து கொண்டிருக்கிற அத்தனையும் தமிழ்நாட்டிலே புதிய எழுச்சியை உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கை நம் அனைவருக்கும் இருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருள் நம் அனைவர் மீதும் நிரப்பமாக இருக்க வேண்டும் என்று அந்த ஆண்டவனிடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த விழாவின் அடிப்படையாக வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள். இசை முரசு நாகூர் ஹனிபா அண்ணன் அவர்கள் பெயரால் இசை விழா நடத்தி கொண்டிருக்கிற, இசை மொழிந்து கொண்டிருக்கிற, இசைக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிற தமிழ்நாட்டிலே உள்ள அவரை பின்பற்றி இசைத்து கொண்டிருக்கிற இசைஞர்களுக்கு ஒரு விருதை இசை முரசு இ எம் ஹனிபா விருது என்று வழங்கி சிறப்பித்தால் மிகப்பெரிய பாராட்டுக்குரியதாக இருக்கும். அதனையும் நீங்கள் ஆலோசித்து ஒரு நல்ல முடிவை செய்ய வேண்டும் என்று பணிவோடு கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், சலாம்.